பல்லவர் கட்டடக்கலையை கீழ்காணுமாறு வகைப்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. என்னென்ன அந்த வகைகள் அப்படின்னா 3 வகை கொடுத்துருக்காங்க பாருங்க. பாறை குடைவரை கோவில்கள், ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், கட்டுமான கோவில்கள். இதெல்லாம் யார் யார் பண்ணாங்க அப்படின்னு பாருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பாறை குடைவரை கோவில்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாறை குடைவரை கோவில்கள் அப்படின்னாவே இது யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மகேந்திரவர்மன் தான் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை மகேந்திரவர்மன் பாணின்னு சொல்கிறாங்க. பாறை குடைவரை கோவில்கள் யாருடைய பாணி அப்படின்னா மகேந்திரவர்மன் பாணி. இரண்டாவது ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், இது யாருடைய பாணி அப்படின்னா மாமல்லன் பாணி. மூன்றாவது கட்டுமான கோவில்கள், இது யாருடைய பாணினா ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி. இந்த பாணி அப்படின்னு சொல்கிறது வேறு ஒன்றுமே கிடையாதுங்க, ஸ்டைலு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா பாறை குடைவரை கோவில்கள் தான் அவர் ஸ்டைலு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி எது மாதிரியும் பண்ணலை. அப்புறம் மாமல்லன் பாணி, மாமல்லன் ஸ்டைல் அப்படின்னா என்னென்னா ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் தான் மாமல்லனுடைய ஸ்டைல். அவருக்கு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஸ்டைலே அதுதான், அவர் அதான் விரும்பி பண்ணுவார் அப்படின்ற மாதிரின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது கட்டுமான கோவில்கள், இது யாருடைய பாணி அப்படின்னா ராஜசிம்மன் ஸ்டைலு, அப்புறம் நந்திவர்மன் ஸ்டைலுன்னு கூட நீங்கள் சொல்லலாம். எழுதும்போது நீங்கள் பாணின்னு எழுதுங்க. மகேந்திரவர்மன் பாணி, மாமல்லன் பாணி, நந்திவர்மன் பாணி, அப்புறம் ராஜசிம்மன் பாணி. நான் சும்மா உங்களுக்கு ஸ்டைல் அப்படின்னு சொல்லி காமிச்சேன். சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் கட்டடக்கலையை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வகைப்படுத்தலாம். பாறை குடைவரை கோவில்கள், ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், கட்டுமான கோவில்கள், இந்த மாதிரி வகைப்படுத்தலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டடக்கலைக்கு பல்லவர்களுடைய பங்களிப்பு. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் வச்சு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதை தான் சொல்கிறாங்க கட்டடக்கலைக்கு பல்லவர்களுடைய பங்களிப்பு இதுதான். மகேந்திரவர்மன் பாணி, அதாவது கட்டடக்கலையில் மகேந்திரவர்மனுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மகேந்திரவர்மனுடைய பாணி என்ன அப்படின்னா பாறை குடைவரை கோவில்கள் தான் மகேந்திரவர்மனுடைய பாணி. இவருடைய அந்த கோவில்கள் எந்தெந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. மகேந்திரவர்மன் பாணியில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்களுக்கு எந்தெந்த இடங்கள் வந்து எடுத்துக்காட்டு அப்படின்னா மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, மாமண்டூர், தலவானூர், திருச்சிராப்பள்ளி, வல்லம், திருக்கழுக்குன்றம், சியாமங்கலம் ஆகிய இடங்களில் உள்ள குகை கோவில்கள் சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். எதுக்கு அப்படின்னா மகேந்திரவர்மனுடைய கட்டடக்கலை சிறப்புக்கு இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு. இந்த படத்தில் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, மண்டகப்பட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாறை, அந்த பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா குடஞ்சி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த படத்தில் நல்லா பார்க்கலாம். இந்த ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய தூண்கள்லாம் உங்களால் பார்க்க முடியும். இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுகள்லாம் இருக்குது. இது எல்லாமே ஒரே பாறையில் செதுக்கப்பட்டது. கொஞ்சம் தப்பானாலும் அது வரைக்கும் செதுக்கின வேலையும் வீணு. அவ்வளோ பெரிய பாறையில் இது வந்து பார்த்தீங்கன்னா செதுக்குனாங்க இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா அண்டன்லாம் பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கலுக்கை வச்சு நம்ம வந்து ஒரு செவுரு கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, அது வந்து சரியாக வரல அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இடிச்சுட்டு கட்டலாம், இல்லை ஏதாவது ஆல்ட்ரு கூட பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆல்டரும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. தப்பாக ஒரு வேலை போயிடுச்சு அப்படின்னா எந்த ஒரு ஆல்டருமே பண்ண முடியாது. ரொம்பவும் நுணுக்கமாக கேல்குலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணினால் மட்டுமே இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் பாணி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடைவரை கோவில்கள் இருக்குது பார்த்தியா, குடைவரை வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருசாக ஒரு பாறையை வந்து பார்த்தீங்கன்னா பேத்து எடுத்துக்கிட்டு வந்து ஒருத்தர் நிலம் வாங்கியிருக்காரு, அந்த நிலத்தில் வச்சிடலாம் வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிறவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி அதை ஒரு வீடாக கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலும் எல்லாமே வீணாக போயிடும் இல்லைங்களா? அதான் அவ்வளோ கேல்குலேட்டடாக அந்த கலைஞர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை சிற்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் இதில் தெரிஞ்சுக்க முடியுது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் பாணி. இதை நம்ம ஜஸ்ட்டு படிச்சுட்டோம். இதை நினச்சி பாருங்கள், ஒரு பாறையில் இது மாதிரி உளியை வச்சு கொத்தி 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 குடஞ்சி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வடிவமைக்கணும் அப்படிங்கிறது மிக ஒரு கடினமான செயல் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் பாணி. என்னன்னா பாறை குடைவரை கோவில்கள். மாமல்லன் பாணி. மாமல்லன் பாணின்னு எதை சொல்கிறாங்கன்னா மாமல்லனுடைய கட்டடக்கலை பாணியை தான் மாமல்லன் பாணி அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. ஒரே ஒரு கல்லை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரதத்தை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கிறது, அப்புறம் அந்த ஒற்றை கல்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்ப மண்டபங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் பாணி. ஒரே கல்லை வச்சு ஒரு உருவச்சிலையை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு வர்றது. சரி, இவருடைய ஸ்டைல் என்னென்ன அந்த ஸ்டைல் அப்படின்னு பார்க்கலாம். மாமல்லபுரத்தில் உள்ள பஞ்சபாண்டவர் ரதங்கள் என பிரபலமாக அழைக்கப்படும் 5 ரதங்கள் 5 வகையான கோவில் கட்டடக்கலை பாணியை உணர்த்துகின்றன. இங்கே படத்தில் வந்து பாருங்க, கீழே பஞ்சபாண்டவர்கள் ரதங்கள் அப்படின்னு ஒரு 5 ரதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இதை தான் பஞ்சபாண்டவர் ரதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரதங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமாக அழைக்கப்படும் 5 ரதங்கள் 5 வகையான கோவில் கட்டடக்கலை பாணியை வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்துது. ஒரு சில கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும் பாருங்க. கோபுரம் வந்து எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சில கோவில்கள் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இந்த கோவில்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 வகையான கட்டடக்கலை கோவில்கள் அந்த கோபுரத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதை பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரம் அப்படின்னா இங்கே வலது பக்கத்துல இருந்து லெஃப்ட் சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான கோபுரங்கள், கூம்பு வடிவிலான கோபுரங்களை வந்து பார்த்திருப்போம். அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற மாதிரியான சில கோவில்கள் வந்து பார்த்துருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 5 வகையான கோவில் கட்டடக்கலை பாணியை தான் வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்துது. ஒவ்வொரு ரதமும் ஒவ்வொரு தனி கல்லிலிருந்து பார்த்தீங்கன்னா செதுக்கப்பட்டிருக்கன. இங்கே மக்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அது எவ்வளோ உயரமாக இருக்குது. அங்கே போய் நம்ம நின்று பார்த்தோம் அப்படின்னா தான் அதனுடைய அளவு தெரியும். அதனால தான் மக்கள் இருக்கிற அந்த ஒரு படத்தை வந்து நமக்கு இங்கே எடுத்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க. இன்கேஸ் ஒரு வேளை அந்த கல்லில் செதுக்கும் போது ஏதாவது தப்பாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்லே வீணான மாதிரி தான். தூக்கி போட்டுட்டு வேற கல்லை கொண்டு வந்து அங்கே நிறுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் செதுக்கி இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த ஒரே கல்லில் சரியாக நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கியிருக்காங்க இல்லைங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் பாணி. அப்புறம் மகிஷாசுர மர்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் கட்டியுள்ள பிரபலமான மண்டபங்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபங்கள். மகிஷாசுரி மர்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபங்கள். அப்புறமா மாமல்லனுடைய கட்டடக்கலை பாணியில் அமைந்துள்ளவற்றில் மிகவும் முக்கியமானது எது அப்படின்னா மகாபலிபுரத்தில் இருக்கிற திறந்தவெளி கலையரங்கம் தான் சொல்கிறாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. மாமல்லனுடைய கட்டடக்கலை பாணியில் அமைந்துள்ளவற்றில் ரொம்பவும் முக்கியமானது எது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா மகாபலிபுரத்தில் உள்ள திறந்தவெளி கலையரங்கம் அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் பெரும் பாறையொன்றில் சுவற்றில் பேன் பார்க்கும் குரங்கு, பெரிய வடிவிலான யானைகள், தவம் இருக்கும் பூனை இந்த மாதிரியான நுண்ணிய சிற்பங்கள் ரொம்பவும் அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சிவபெருமானுடைய தலையிலிருந்து அருவியென கொட்டும் கங்கை நதி, அர்ஜுனன் தபசு ஆகியவை இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடத்தக்கது. பெருந்தவ வடிவ சிற்ப வேலைப்பாடு உலகில் செதுக்கப்பட்ட திறந்தவெளி சிற்பங்களில் ரொம்பவும் பெரியது. இந்த இங்கே இருக்கிற மாமல்லன் செதுக்கின அந்த சிற்ப வேலைப்பாடுகள்லேயே பெருந்தவ வடிவ சிற்ப வேலைப்பாடு தான் உலகில் செதுக்கப்பட்ட திறந்தவெளி சிற்பங்களில் ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரியது. இந்த படத்தில் பாருங்க, அர்ஜுனன் தபசு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கப்பட்டது அர்ஜுனன் தபசு அப்படிங்கிறது எல்லாமே. மாமல்லனுடைய சிறப்பே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஒற்றை கல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரதங்கள் செதுக்கிறது, அந்த சிற்ப மண்டபங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது, இதெல்லாமே ஒரே கல்லை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது. நிறைய கல்லை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி ஒட்டினதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாம் ஒரே கல்லையே செதுக்கினது. ஒன்ஸு அந்த சிற்பியை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது முடிஞ்சு அவ்வளோதான். அந்த கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு, அந்த கல்லுக்கான அந்த வேலைப்பாடு முடிஞ்ச மாதிரி. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் பாணி. இதை வந்து பார்த்தீங்கன்னா மாமல்லன் ஸ்டைல் அப்படின்னே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லலாம். ராஜசிம்மன் பாணி. ராஜசிம்மன் பாணி அப்படின்னா ராஜசிம்மன் எப்படி கோவில்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுனாரு அப்படிங்கிறதா ராஜசிம்மன் பாணி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில்களை கட்டியிருக்காரு ராஜசிம்மன். சரி, எப்படி அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. ராஜசிம்மன் எனவும் அறியப்பட்ட இரண்டாம் நரசிம்மவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மனை தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பெருங்கற்களை கொண்டு கட்டுமான கோவில்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாமல்லன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். அப்புறம் மகேந்திரவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாறை குடைவரை கோவில் கட்டியிருக்காரு மகேந்திரவர்மன். அப்புறம் ஒற்றைக்கல் ரதங்கள், ஒரே ஒரு கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்ப வேலைப்பாடுகளை வந்து கொண்ட அந்த ஒரு சிற்ப கலைகளை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். இது மாமல்லன் பாணி அப்படின்னு சொல்கிறோம். இது ராஜசிம்மன் பாணி. இரண்டாம் நரசிம்மவர்மன் உடைய பாணி என்ன பாணி அப்படின்னா கட்டுமான கோவில்கள் தான் இவருடைய பாணி. இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம், காஞ்சி கைலாசநாதர் கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இதை பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதை நேரில் போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தோணுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிற்ப வேலைப்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நம்ம பார்க்க முடியும். இப்போ நேரில் போய் பார்த்தா எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பசங்க வந்து அந்த மண்டபத்தோடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி பார்க்குறாங்க பாருங்க. எவ்வளவு குட்டியாக இருக்காங்க பாருங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து அப்போவே கற்களால் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி செதுக்கியிருக்காங்க. எப்படின்னு பாருங்க.
பெருங்கற்களை கொண்டு கட்டுமான கோயில்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். காஞ்சிபுரத்தில் உள்ள இந்த கைலாசநாதர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில் கலைப்பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த கோவில்கள் மிருதுவான மணற்கற்களால் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவில்கள்லாம் 7ஆம் நூற்றாண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. அந்த மிருதுவான மணற்கற்களால் கட்டப்பட்ட கோவில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிலைச்சு நிற்குது அப்படிங்கிறது இதோடைய மிகப்பெரிய சிறப்பு. கைலாசநாதர் கோவில் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. எந்த கோவில் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா கைலாசநாதர் கோவில். கைலாசநாதர் கோவில் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு எழுதணும். இது காஞ்சி கைலாசநாதர் கோவில். இந்த கோவிலுக்கு வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இந்த சிற்பங்களை வந்து பார்க்கறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு போகலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் பாணி. நந்திவர்மன் பாணி. நந்திவர்மன் பாணி அப்படின்னா கட்டடக்கலைக்கு நந்திவர்மன் செய்த அந்த சிறப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா நந்திவர்மன் பாணி அப்படின்னு சொல்கிறோம். பாணி அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இவருனா இப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை கட்டியிருப்பாரு அப்படின்னு. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் பாணினா பாறை குடைவரை கோயில்கள் தான் மகேந்திரவர்மனுடைய பாணி. அப்புறம் மாமல்லன் பாணி அப்படின்னா என்ன? ஒற்றைக்கல் ரதம், சிற்ப மண்டபங்கள் தான் மாமல்லன் பாணி. ராஜசிம்மன் பாணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில். அதே மாதிரி நந்திவர்மனுடைய பாணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில்கள் தான். இந்த நந்திவர்மன் பாணி தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ கோவில் கட்டடக்கலையுடைய இறுதி கட்டம். இவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. பல்லவ கோவில் கட்டடக்கலையோட இறுதி கட்டம் நந்திவர்மனுடைய பாணி. பிற்கால பல்லவர்களால் கட்டப்பட்ட கட்டுமான கோவில்களால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகின்றன. காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவில் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இந்த கட்டுமான கோவில்கள் இருக்கு இல்லையா, அது வந்து காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவிலுக்கு தான் இதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இங்கே பாருங்க, காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோவில். இதில் இந்த தூணில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தூண் வந்து செஞ்சுருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பத்தை செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. ரொம்பவும் நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கல்லை எடுத்துக்கிட்டு அந்த கல்லில் ஒரு சிற்பத்தை செதுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மாற்றி செதுக்கிட்டாலும் அந்த கல்லே வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போயிடும். இங்கே இத்தனை சிற்பத்தை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த சிற்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ஸ்ஆப் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது பல்லவர்களுடைய சிற்ப கலைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ஸ்ஆப் அப்படின்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக அவங்களுடைய வேலைகளை நீட்டாக செஞ்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். பாறை குடைவரை கோவில்கள், ஒரு பாறையை எடுத்துக்கிட்டு அந்த பாறையை குடஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா அதில் கோவிலை கட்டுறது ரொம்பவும் கடினம். இப்போது நம்ம உளி எடுத்துக்கிட்டு செதுக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த உரல் செதுக்கிறது, அப்புறம் அம்மி செதுக்கிறது, இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா. அவங்களாம் எந்த அளவுக்கு நேர்த்தியாக செதுக்குறாங்களோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பி மாதிரி தான். என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உரல் இந்த மாதிரி அம்மி இதெல்லாம் செதுக்குறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருக்க சிற்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றை கல்லை எடுத்துக்கிட்டு அந்த குடைவரை கோயில் அதை குடஞ்சி ஒரு கோயில் கட்டுறாங்க பார்த்தீங்களா, மிகப்பெரிய சிறப்பு அது. அப்புறம் அந்த ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், அந்த ஒத்த கல்லை எடுத்துக்கிட்டு இந்த ரதம் செதுக்கிறது, அந்த பஞ்சபாண்டவர் ரதம் செதுக்கிறது, அப்புறம் சிற்ப மண்டபங்கள் செதுக்கிறது, அந்த கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபம் செதுக்கிறது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயமே கிடையாது.
அப்புறம் கட்டுமான கோவில்கள், அந்த கற்களை எடுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கற்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலை கட்டுறது, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கடினமானது. காசி கைலாசநாதர் கோவில் கட்டுமான கோவில் தான். காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோயில் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில்கள் தான். இந்த நந்திவர்மன் பாணி வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ கோவில் கட்டடக்கலையுடைய இறுதி கட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நந்திவர்மன் பாணி.